இன்றைய தத்துவம்: அனுபவத்தை எந்த ஆசிரியராலும் கற்றுக் கொடுக்க முடியாது. அதுக்கு பல தோல்விகளும் சில துரோகிகளும் தேவை. குரோதி வருடம் கார்த்திகை பதினைந்தாம் தேதி சனிக்கிழமை. இன்றைய நல்ல நேரம் காலை பத்து முப்பது மணி முதல் பனிரெண்டு மணி வரை, மாலை ஐந்து மணி முதல் ஏழு மணி வரை. நட்சத்திரம் விசாகம் ஒன்று இருபத்தி ரெண்டு மணி முதல், அதன் பிறகு அனுசம். திதி தேய்பிறை சதுர்த்தி பத்து நாற்பத்தி ஐந்து மணி வரை, பிறகு அமாவாசை. இன்றைய சந்திராஷ்டமம் மேசம் ஏழு பனிரெண்டு மணி முதல்.
பன்னெண்டு ராசிகளுக்கான பொது பலன்களை பற்றி பார்க்கலாம் வாங்க. மேச ராசி அன்பர்களே, உத்தியோகத்தில் இருப்பவர்களுக்கு நீங்கள் எதிர்பார்த்து கொண்டிருந்த இடமாற்றம் கிடைக்கும். உறவினர்களின் வருகையால் மகிழ்ச்சி உண்டாகும். குடும்ப தலைவிகள் தங்கள் மகளின் திருமணத்திற்காக சேர்த்து வைத்திருந்த பணத்தொகையை ஆபரணமாக மாற்றி மகிழ்வீர்கள். இன்று உங்களுடைய அதிர்ஷ்டமான நிறம் மஞ்சள். ரிஷபராசி அன்பர்களே, நீங்கள் எதிர்பார்த்து கொண்டிருந்த ஒரு பணத்தொகை கைக்கு வந்து சேரும். மாணவ மாணவியரின் கல்வி மேன்மையடையும். கணவன் வீட்டாரின் ஆதரவு கிடைக்கும். இடுப்பு வலி வந்து பின்பு நீங்கும். உத்தியோகத்தில் உயர்வு உண்டு. ஆரோக்கியமான நாள். இன்று உங்களுடைய அதிர்ஷ்டமான நிறம் வெள்ளை. மிதுன ராசி அன்பர்களே, அலுவலக வேலைக்காக வெளியூர் பயணம் சென்று வருவீர்கள். உத்தியோகத்தில் உயர்வு உண்டு. உங்களை பற்றி குறை கூறியவர்களே உங்களை பாராட்டுவார்கள். பணவரவு அதிக அளவில் இருக்கும். ஆனால் அதற்கு ஏற்ப செலவுகளும் உண்டு. முன்கோபத்தை யாரிடமும் காட்ட வேண்டாம். அமைதியாக இருக்க வேண்டியது அவசியம். இன்று உங்களுடைய அதிர்ஷ்டமான நிறம் நீலம். கடகராசி அன்பர்களே, சிறு வியாபாரிகளுக்கு லாபம் அதிகரிக்கும். கொடுக்கல் வாங்கலில் கவனம் தேவை. மேலதிகாரிகளின் ஆதரவு கிடைக்கும். உணவு விஷயத்தில் அதிக கவனம் தேவை. தேக ஆரோக்கியம் பளிச்சிடும். இன்று உங்களுடைய அதிர்ஷ்டமான நிறம் சிவப்பு. சிம்ம ராசி அன்பர்களே, மார்க்கெட்டிங் பிரிவினருக்கு அலைச்சல்கள் அதிகம். ஆனால் கை நிறைய ஆர்டர்கள் கிடைக்கும். பிள்ளைகளின் உடல்நிலையில் கவனம் தேவை. உங்கள் வீட்டில் திருமண நிகழ்ச்சிகள் இனிதே நடைபெறும். இன்று உங்களுடைய அதிர்ஷ்டமான நிறம் ஆரஞ்சு.
கன்னி ராசி அன்பர்களே, புதிய முயற்சிகளை மேற்கொள்ள வேண்டாம். மனதில் அதிக குழப்பங்கள் நேரிடும். மன அமைதி பெறுவதற்கு யோகா செய்யவும். கவனமாக இருக்க வேண்டிய நாள். அனைத்தும் நல்லவையாகவே நடப்பதற்கு இறை வழிபாடு மிகவும் அவசியம். கோபத்தை சற்று குறைத்து கொள்ளுங்கள். இன்று உங்களுடைய அதிர்ஷ்டமான நிறம் கடல் நீலம். துலாம் ராசி அன்பர்களே, அலுவலகத்தில் உள்ளவர்களிடம் அனுசரித்து செல்லவும். திருமணமாகாத பெண்களுக்கு தங்கள் உறவுகளிலேயே திருமணம் நிச்சயமாகும். கணவன் மனைவிக்குள் அந்யோன்யம் ஏற்படும். மாணவர்கள் படிப்பில் ஆர்வம் செலுத்துவார்கள். இன்று உங்களுடைய அதிர்ஷ்டமான நிறம் ஆரஞ்சு. விருச்சிக ராசி அன்பர்களே, வெளி உணவுகளை முடிந்தவரை உண்ணாமல் இருக்க பழகுங்கள். வீட்டில் சமைத்த உணவை உண்பதே மிகவும் நல்லது. உடல் ஆரோக்கியத்தில் அக்கறை தேவை. கணவன் மனைவிக்கிடையே சிறு சிறு சலசலப்புகள் ஏற்பட்டு பின்பு மறையும். சொந்தங்களின் வருகையால் வீட்டில் மகிழ்ச்சி உண்டாகும். வருமானம் அதிகரிக்கும். இன்று உங்களுடைய அதிர்ஷ்டமான நிறம் வெள்ளை. தனுசு ராசி அன்பர்களே, நடைபாதை வியாபாரிகளுக்கு லாபம் அதிகரிக்கும். குடும்பத்தில் பணப்புழக்கம் அதிகமாகும். பிள்ளைகள் தங்கள் சொல்படி கேட்டு நடப்பர். உத்தியோகத்தில் இருப்பவர்களுக்கு உடன் பணிபுரியும் வேலையாட்கள் ஆதரவாக இருப்பார்கள். இன்று உங்களுடைய அதிர்ஷ்டமான நிறம் பச்சை. மகர ராசி அன்பர்களே, இன்று உங்களுக்கு நாத்தனார் தொல்லை இருக்காது. பிள்ளைகள் உங்கள் பேச்சை கேட்டு நடப்பர். உடல் நலன் சீராகும். கணவனின் நடவடிக்கையில் சற்று கவனம் தேவை. கணவன் மனைவிக்கிடையே சிறு சிறு பிரச்சனைகள் ஏற்படும். ஆனால் உடனே சமாதானமாகி விடுவீர்கள். பணவரவு அதிகமாக இருக்கும். இன்று உங்களுடைய அதிர்ஷ்டமான நிறம் சிவப்பு. கும்பராசி அன்பர்களே, குடும்ப தலைவிக்கு பொறுப்புகள் அதிகரிக்கும். தங்கள் பிள்ளைகளின் நடவடிக்கையை கவனிக்க வேண்டியது அவசியம். கணவன் மனைவிக்கிடையே புரிதல்கள் உண்டாகும். உடன் பிறந்தவர்கள் உதவி செய்வார்கள். குடும்பத்தில் உள்ளவர்களுடன் வெளியே சென்று இளைப்பாரி மகிழ்வீர்கள். இன்று உங்களுடைய அதிர்ஷ்டமான நிறம் கரும்பச்சை. மீனராசி அன்பர்களே, சுய தொழில் செய்யும் பெண்களுக்கு நீங்கள் நினைத்ததை விட அதிக லாபம் கிடைக்கும். நீங்கள் எதிர்பார்த்து கொண்டிருந்த தொகை கைக்கு வந்து சேரும். அலுவலகத்தில் உள்ளவர்கள் உங்களுக்கு ஆதரவாக இருப்பார்கள். உங்களின் திறமைக்கு ஏற்ற பாராட்டு கிடைக்கும். முகப்பொலிவு கூடும். இன்று உங்களுடைய அதிர்ஷ்டமான நிறம் சாம்பல். தினமும் உங்களுக்கான பொது பலன்களை பற்றி தெரிந்து கொள்ள ஆதித்யாவின் ஆன்மீகத்துடன் இணைந்திருங்கள். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் திவ்ய பாரதி. நன்றி.